கடக ராசிக்கான அதிசார குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சி வருட பலன்கள்ல இடைப்பட்ட காலத்துல வருட கிரகங்கள் அதிச்சாரம் வக்ரம் இரண்டு நிலைகளை அடைந்து சில நன்மைகளை சில ராசி அன்பர்களுக்கு தரும். அந்த வகையில இடைப்பட்ட காலத்துல அக்டோபர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை சுமார் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த குரு பகவான் கடகராசியில உச்சம் பெற்ற நிலையில இருந்து இந்த கடகராசி அன்பர்களுக்கு என்ன நன்மை தீமைகளை தரவிருக்கிறார் என்பது குறித்து தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்கவிருக்கிறோம். நம்மளுடைய சேனலை முதல் முறை பார்ப்பவர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து அடையும். இப்போ உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரித்து வந்த நிலையில நிறைய விரயங்களை ஏற்படுத்தி இருப்பார். ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல வேலை நிமித்தமாக நிறைய பயணங்கள் உருவாகி இருக்கும். அதுவே காற்று ராசியில பயணிச்சிருக்கிறார். அப்ப தேவையில்லாத அலைச்சல், சுப விரயங்களை ஏற்படுத்தி இருப்பார். கையில காசு தங்கி இருக்காது. சில நேரங்கள்ல கடன் பட வச்சிருக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி இல்லையா, ஒரு கடன் அடைச்ச இன்னொரு கடன் உருவாகி இருக்கும். அப்ப இந்த இடைப்பட்ட காலத்துல குரு பகவான் ராசியிலே சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு ராசியிலே வந்து ஒரு சுபகிரகம் உச்சம் பெற்ற நிலையில இருக்கும்போது தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆசி உண்டு. ஏன்னா பாக்கியாதிபதி இல்லையா, உங்க வீட்டுல இருக்க பெரியவங்க, உங்க வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்குது அப்படின்னா யாரெல்லாம் முன்ன நின்று அந்த சுபகாரியத்தை நடத்தி வைத்தார்களோ அவர்கள்லாம் குரு பகவான் தான். இந்த காலகட்டத்துல அந்த பெரியோர்களை நீங்கள் மதித்து நடக்க வேண்டும். ஒரு சுப நிகழ்ச்சிக்கு அந்த பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று அவர்களுக்கு ஏதேனும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்து அல்லது அன்பளிப்பை செய்து வந்தீர்கள் என்றால் இந்த குரு பகவானுடைய ஆசி உங்களுக்கு கிட்டும். அப்ப முழுமையாக இந்த நாற்பத்தெட்டு நாள் ஐம்பது நாள் நன்மையை மட்டும் செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சில நெருக்கடிகளை தரும். பொதுவா ஜென்மகுரு சில நிர்பந்தத்தை ஏற்படுத்தும். யாரோ செஞ்ச தப்புக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய காலம், அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும்.
ஆறாம் அதிபதி ராசியில ஆறாம் இடம் தான் உத்தியோகம். அப்ப வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். குருதான் பொருளாதார கிரகங்க. காலபுருஷனின் பாக்கியாதிபதியே குருதான். பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். குரு இல்லாம எந்த சுபகாரியம் நடக்காது. சுபகாரியம் நடக்கணும்னா குருவின் ஆசி வேண்டும், குரு பலம் வேண்டும். உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் பலம் பெற்று இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில பெரும்பணத்தை பார்ப்பீர்கள். பெரும்பணத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு குரு பகவான்கிட்ட தான் இருக்கு. அப்ப இந்த கோச்சார நிலைகள்ல பொருளாதாரத்துல நல்லதொரு முன்னேற்றம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு ராசிக்கு அஷ்டம சனி முழுமையாக விலகிவிட்டது. இந்த அஷ்டம சனி விலகுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தொழில்ல உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றம் வந்திருக்கும். ஆனா பெருசாக பொருளாதாரம் சற்று மந்த நிலையில இருந்திருக்கும். ஏன்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ இந்த அதிச்சாரம் என்ன செய்யுது அப்படின்னா, நீங்க உழைச்ச உழைப்புக்கேற்ற சன்மானத்தை இந்த அதிச்சார குரு பயிற்சி தரவிருக்கிறார். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. பாக்யாதிபதியே ராசியில் இருக்கும்போது நீங்கள் குரு பகவானை மனதார பிரார்த்தனை செய்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக நன்மைகள் உண்டு. எந்த ஒரு நிலையிலும் ராசியில குரு பகவான் இருக்கும்போது ஏழாம் இடத்தை பார்த்துருவார். அப்ப அதுவரை திருமண தடை இருந்துச்சு அப்படின்னா இப்ப நீங்க திருமண வரனுக்கான முயற்சிகள் ஏற்படலாம். திருமணம் திடீரென்று அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் அதிபதி ராசியில அப்ப சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா இப்ப நீங்க பேசலாம். சந்திரன் மீது இந்த குரு பயணிக்கக்கூடிய காலம். சந்திரன் தான் மாமியார், மாமியாருடைய சொத்து, தாய் தாயோடைய அன்பு, தாயாருடைய அரவணைப்பு, தாயார் வழி சொத்து, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதேனும் சொத்து சம்பந்தப்பட்ட வில்லங்கங்கள் ஏதேனும் இப்ப நடப்புல இருந்துச்சு அப்படின்னா இந்த அதிச்சார குரு பயிற்சியில நீங்க அந்த விஷயத்தை பத்தி பேசலாம். சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட நீங்க பேசினா நல்லதொரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும். அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால குழந்தை பேரு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த இடைப்பட்ட நேரத்துல உங்களுக்கு உண்டு.
அது சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முயற்சிகள் தாராளமாக இப்போது எடுக்கலாம். அதே நேரத்தில் பொருளாதாரத்தில், தொழில் வகையில் நல்லதொரு லாபம் ஈட்டக்கூடிய அமைப்புகள் இந்த அதிசார குரு பெயர்ச்சியில உங்களுக்கு உண்டு. இந்த அதிசார குரு பெயர்ச்சியில மேலும் நீங்கள் சிறப்படைய பாலாம்பிகை வழிபாடு தொடர்ச்சியாக செய்யுங்க. அதே நேரத்தில் வியாழக்கிழமை தோறும் உங்க வீட்டு பக்கத்துல இருக்க அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வாருங்கள். மேலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு உங்களுக்கு மேன்மை தரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.